அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழியோட மகத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது நாட்டுக்கோழி சிறுவிடை கோழியில் பெரிய மகத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கெல்லாம் இண்டு இடுக்கு இருக்கோ அங்கெல்லாம் போய் கோழி முட்டையிடும். முட்டையிடுறது மட்டும் இல்லாமல் ரெகுலராக ஒரே இடத்த முட்டையிடும். முட்டையிட்டு முடித்த உடனே அது அடகாத்துரும். அடகாத்து கோழி குஞ்சோடயே வெளில வந்துருங்க. இதுதாங்க சிறுவிடை கோழியோட மிகப்பெரிய மகத்துவமே. நீங்கள் சிறுவிடை கோழி வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இது ரொம்ப அனுபவத்தில் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் அப்பப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் இன்றைக்கி எதார்த்தமாக பார்த்தேன், அதில் மூடி தான் இருந்தது. இந்த சாக்கு இப்படி இருந்ததுங்க. சரி, என்ன சவுண்டு கேட்குதுன்ட்டு ஏறி போய் திறந்து பார்த்தா கோழி முட்டை இட்டுருக்குதுங்க. பாருங்கள், எல்லாம் குஞ்சு பொரிச்சிச்சு. எல்லாம் எத்தனை குஞ்சு பொரிச்சுன்னு பார்க்கலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 குஞ்சு பொரிச்சிருக்குதுங்க. இது வந்து அதுக்காக நம்ம மறைவான இடத்த தேடிலாம் ரெடி பண்ணி வைக்க முடியாது. அது எதார்த்தமாக அமைஞ்சது. நம்ம அதுக்காக மறைவான இடத்துல நம்ம ரெடி பண்ணி வைக்க முடியாது. நம்ம தான் தக்காளி ட்ரே பயன்படுத்துகிறோம்ல கோழிகளுக்கு, தாய் கோழிகளுக்கு, அது போதுமானது.